இன்னைக்கு நம்ம எங்க டிராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய டைம் நம்ம அந்த ரோடை வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நிறைய டைம் பேசியிருப்போம். அது இல்லாமல் இன்னைக்கு ஏன் மறுபடியும் போயிட்டு இருக்கேன்னா, ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு பல உயிர்களை காவு வாங்கிய இடம்னு சொன்னா தமிழ்நாட்டிலேயே பேசக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த தொப்பூர் கணவாய் தான். இப்போ பாருங்க, பார்க்கும்போது ரொம்ப அப்படியே டேஞ்சரான ரோடு சொல்லலாம். எந்த அளவுக்கு வண்டிகள்லாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக போயிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இந்த பாலம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சொல்லவே தேவையில்ல. அதாவது ஒரு சிமெண்ட் லாரி மோதி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டிகள் நொறுங்கி இந்த பாலத்தை கீழே போனதை நீங்கள் நல்லா நிறைய பார்த்துருக்கலாம். அதாவது நிறைய சேனலில் யூடியூப்ல பார்த்துருக்கலாம். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய ஒரு இதாக போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த தொப்பூர் கணவாயில இங்க பாருங்க, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து மாலை போட்டு, அதாவது சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு போயிட்டு இருக்காங்க கோயிலுக்கு. அதாவது நடப்பாதனமா போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அது கார்த்திகை மாசம் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. அதுக்குள்ள அவங்க வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு நடப்பயணமா நடப்பாத்திரையா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது தொப்பூர் கணவாய்ங்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொன்னாங்க. பல உயிர்களை காவல் ரோடு. அதுக்கு பின்னாடி ரொம்ப காலம் கழிச்சு இந்த ரோடு வேலையை வந்து பாலம் நல்லா சொல்ல கிட்டத்தட்ட ஒரு 72 பாலங்களை வந்து தாங்கக்கூடிய பாலமா வந்து இந்த கணவாய் வந்து அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பாலம் வந்து ஒரு வேளை வந்து தொப்பூர் கணவாய் அப்படிங்கறது ஒரு கேள்வி குறியா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொப்பூர் கணவாயின்னு ஒரு பேசக்கூடிய பொருளா இருந்தது. ஆனா பட் இந்த பாலத்து மூலியமா தொப்பூர் அப்படிங்கிறது ஒரு அடையாளம் இல்லாமயே அந்த ஊர் போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான டர்னிங் பாயிண்ட். இங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு யூ ஷேப்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. பயங்கரமான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டேஞ்சரான சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா இங்க உள்ள போறதுக்கு, ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், போகும்போது எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் எந்த ஒரு விபத்தும் நடக்கிறதில்ல, பெரிய பெருசா வந்து நடக்கிறதில்ல. அதே பார்த்தீங்கன்னா வரும்போது தான் நிறைய ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இதுக்கெல்லாம் பெருசா வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ரோடு பாருங்க, இந்த பாலம் பார்த்தீங்கன்னா வழி தான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நடக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. டிரைவர்கள்லாம் நிறைய ஒரு ஆம்புலன்ஸ் சொல்றா பேய்கள் நிறைய இருக்குது. கரெக்டா நைட் ஒரு 12 1 மணிக்கு மேல பார்த்தா வச்சுக்கோங்களேன், தன்னை அறியாமையிலே வந்து டிரைவர்கள் வந்து தூங்கிறதாகவும், வண்டி வந்து திடீர்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன் கண்ட்ரோல் இல்லாம வந்து வண்டி வந்து இயங்கதாகவும், அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சடனா வந்து அந்த பிரேக் வந்து அந்த இடத்துல மட்டும் வந்து பிடிக்கிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாசத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஆக்சிடென்ட் பக்கம் அந்த பக்கம் அந்த தொப்பூர் கணவாயில் ஆயிருது. ஆனா இன்னைக்கு ஒருத்தையும் அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது யாராலையும் வந்து கரெக்டா வந்து கெஸ் பண்ண முடியல. ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட் காரணம் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க உள்ள அந்த டவுனு, அப்புறம் பார்த்தா டர்னிங் பாயிண்ட், மோசமான டர்னிங் பாயிண்ட், அப்புறம் ஓவர் லோடு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அப்படிலாம் கிடையாதுங்க. அதையும் தாண்டி இங்க ஒரு அமானுஷ்யம் அப்படி இருக்கிறது அப்படி கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. ஆனா இந்த பாலம் கட்டுறதுனாலே மிக விபத்து தவிர்க்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா பொறுத்து இருந்தா பார்க்கணும். அந்த விபத்து வந்து பெரும்பாலும் வந்து கண்டிப்பா வந்து நடக்க தான் வாய்ப்பு இருக்கு, ஒழிய தவிர்க்கப்படாது அப்படிங்கிறது எனக்கு 100% ஒரு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
பாவங்க பாருங்க, ஊர் விட்டு ஊர் வந்து பாவம் ஒரு மைண்ட் செட் இல்லாம பாவம் வண்டி எக்கச்சக்கமான வண்டி பாருங்க. ஆனா இது சரியான ஒரு மேடு. அப்படியே பாருங்க எந்த அளவுக்கு வண்டி அணைச்சிட்டு போயிட்டு இருக்கு. அது இல்லாம ஓவர் லோடு பாருங்க, சும்மா வண்டி ஸ்பீடு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தொப்பூர் கணவாயில நிறைய வண்டி பாஸ் ஆயிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 1000 வண்டி 1000 வண்டி கிட்டத்தட்ட பாஸ் ஆயிட்டு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 நபர்கள் வந்து ஹெல்மெட் போடாம போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஹெல்மெட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். ஏன்னா திடீர்னு ஏதோ ஒன்று நடக்கலாம் கண்டிப்பா. அப்படிங்கும்போது நம்ம மண்டைக்கு கண்டிப்பா வந்து சேஃப்டி முக்கியம். ஏன்னா கண்டிப்பா கை கால் ஏதோ டேமேஜ் ஆனாலும் கூட ஏதோ நம்ம அதை வச்சு ஏதோ இப்போ ஏதோ ஒன்று முளைச்சிக்கலாம். ஆனால் பட் மண்டைக்கு அப்படிங்கிறது ஏதோ ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பா முளைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தயவு செய்து இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணும்போது, நைட் டைம்ல ட்ராவல் பண்ணும்போதும் சரி, எப்போ ட்ராவல் பண்ணும்போதும் சரி, கண்டிப்பா ஹெல்மெட்டுங்கிறது கட்டாயமா போட்டுக்கோங்க. ஏன்னா ஹெல்மெட்டுங்கிறது ஒரு உயிர் கவசம் மாதிரி. ஏன்னா இந்த நைட் டைம்ல டிராவல் பண்ணுறது ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் தாங்க. ஆனால் பகல் டைம்ல ஏன்னா நிறையா அந்த வெயில், பொல்யூஷனு, மண்ணெல்லாம் கண்ணு கடிச்சிட்டு ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும். ஆனால் நைட் டைம்ல இருக்கிறது அப்படியே சில்னஸாக அப்படியே அந்த கிளைமேட்டோட அப்படியே இந்த கூலிங்கோட இந்த வண்டிகள்லாம் அப்படியே செஞ்சுட்டு எப்படிலாம் வண்டி போயிட்டு இருக்கு, இப்படிலாம் டிராவல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ், ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான். நான்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி டைம்ல, அதாவது இந்த மாதிரி குளிர் காலத்தெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது இந்த லாரி பக்கமே அப்படியே சைட்லேயே அப்படியே ஓரமே கொஞ்சம் ஒரு 2 மீட்டர் விட்டு கேப்லேயே போயிட்டு இருப்போம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இன்ஜினுடைய ஹீட்டு, அந்த ஹீட்டை வந்து அடிக்கும் போது கொஞ்சம் அந்த குளிர்ங்கிறது தவிர்க்கப்படும். அதனால கொஞ்சம் அது ஒரு இதாக இருக்கும், அது ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பேர்லாம் யாரும் அனுபவிக்க மாட்டாங்க. நானும் ஒரு சில விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன். இப்போ பாருங்க, ஏன்னா இந்த விஷயம் என்னன்னா, இந்த ரோடு போறது மூலமா பல உயிரினங்கள் மரங்களை வந்து அழிக்கப்படுகிறது. அது மட்டும் போனா இதுக்கு முன்னாடியே ரோடு போகிறதுக்கு முன்னாடியே கரெக்டா அது ஒரு கெஸ் பண்ணி எல்லாத்தையும் கெஸ் பண்ணி ஒரு அலன்ஸ் பண்ணி கரெக்டா ரோடு பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு உயிரினங்களை வந்து மரங்களை வந்து கண்டிப்பா அழிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் இதுக்கு ஏன் உதாரணமா சொல்லிட்டு இருக்கேன்னா, கேரளாவை ஒரு முன் உதாரணமா எடுத்துக்கலாம். எவ்வளவுதான் இது வந்தாலும் அங்க வந்து மரத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. இங்க ஒரு 1000 மரத்தை வந்து அழிச்சாலையும் அதுக்கு 2000 மரம் ஈக்குவலா வந்து நட்டு பாதுகாக்கிறாங்க, வளர்க்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை வந்து இதுவும் நம்ம இதுவும் நல்லதா பண்றோம், ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, ஒரு விபத்தை தவிர்க்காக நிறைய நம்ம அதெல்லாம் பண்றதுனால நிறைய மரங்களை வந்து என்ன பண்றாங்க, அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, கப்புள்ஸ் ஜாலியா போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? அவங்க வந்து ஜாலியா ஒரு ட்ரிப்பு, அது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் விஷயம். ட்ரிப்புக்கு ஒரு ஹாப்பினஸா இருக்கலாம், அவங்களுக்கு அது ஈக்குவலா இருக்கலாம். ஆனா பட் அப்படியே அவங்க லைஃப் டைம் அவங்களுக்கு இப்போ வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா சில பேர்த்துக்கு ஒரு அமையும், சில பேர்த்துக்கு அமையாது அப்படிங்கிற பட்சம் தான் அந்த லைஃப் ஸ்டோரி வந்து போயிட்டு இருக்கும். ஏன்னா எல்லாருமே லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனா லவ் பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஏன்னா அவங்க ஒரு ஃபேமிலி ரன் பண்ணணும், ஏன்னா ஒரு பணம் அது ப்ராப்ளம் எல்லாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதையும் தாண்டி அவங்க இடையில குடும்பத்துக்காக பணத்தை வந்து சேமிப்புக்காக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வந்து அவங்க மனைவிக்காக இருக்கட்டும், அவங்க பிள்ளைங்களுக்காகட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஆனால் பட் இதை வந்து தப்பாக யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து வேற ஒரு அஃபெக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா என்னோட அன்பு கேட்டாங்க, தயவு செய்து யாரும் அது மாதிரி பண்ண வேண்டாம். ஏன்னா லைஃப்ல எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் சரி, எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம லைஃப் பார்ட்னர் கடைசி வரைக்கும் இருக்கிறது வந்து நம்ம முடிச்சு போட்ட அந்த கணவர் மட்டும் தான் கரெக்டாக இருப்பாரு. அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாருமே கணவராகட்டும், ஹஸ்பண்ட் சரி ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லாருமே அனுசரிச்சு போங்க. லைஃப் என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. அதே மாதிரி இந்த ட்ரிப்பு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது இந்த மாதிரி மிஸ்டேக் வேணும் அப்படின்னா மறக்காம பர்சனல்.